கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே ஆண்டவருக்குள் சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளுக்குரிய வசனமாய் ஆண்டவர் தந்த வார்த்தை சங்கீதம் இருபத்தி ஏழு ஒன்று. கர்த்தரின் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தரின் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இருள் சூழ்ந்தாலும் தேவன் நமக்கான வெளிச்சம். பயம் வந்தாலும் அவர் நமக்கான இரட்சிப்பு. நாம் தேவனை நம்புகிறோம் என்றால் எந்த சூழலிலும் நம்மை ஜெயிக்க முடியாது. ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், பயம் வந்தால் என் தேவன் என் என் கூட இருக்கிறார் என்று உங்கள் மனதிலே சொல்லிக் கொள்ளுங்கள். தேவனின் வெளிச்சம் உங்கள் பாதையை ஒளிர செய்யும். ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்திருங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். இன்று எந்த அச்சமும் இருளும் இருந்தாலும் கர்த்தர் உன் வெளிச்சம், அவர் உன்னை காத்து வழி நடத்துவார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு உண்டாயிருப்பதாக. நிச்சயமாய் அவர் உங்களை கைவிட மாட்டார், உங்களை காத்து வழி நடத்துவார். கர்த்தர்தாம் இந்த வார்த்தைகளினால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.